சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா கிருத்திகை வழிபாடு. முருகர் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான கடவுளா இப்ப இருக்கார் இல்லையா?
வருவாய்னா உங்கள் வருமானம், உங்கள் வருவாய் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்குறோம் பாருங்க. அப்போ வருவாய் அப்படின்னா பணம். எல்லா தெய்வங்களும் வணங்கிய பலனை இந்த முருகன் கொடுக்குறார். இப்போ சமீபமாக இந்த குரோதி வருடத்தில் முருகன் தான் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கார். எங்கே பார்த்தாலும் முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நம்ம அரசே வந்து அகில உலக முருகன் மாநாடே நடத்திட்டு மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய கிருத்திகை நாட்கள் எல்லாமே குருச்சந்திர யோகமான நாட்களாகவே இருக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி கிருத்திகை விரதம் இந்த ஒரு காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ திருமணம் கைகூட, நீண்ட ஆயுள், குழந்தை பேறு கிடைக்க, அப்புறம் செவ்வாய் தோஷத்தினால திருமண தடைங்கிறோம் இருக்கும். முருகனை குறித்து செய்யக்கூடிய விரதங்களில் சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் ரெண்டுமே இருக்குது. இதில் கிருத்திகை விரதம் இவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதனால.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ALP astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், ஜாதக பொருத்தம் பார்க்கணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சாரை சென்னையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ நேரில் சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. இப்போ இன்னைக்கு ஒரு டாபிக் இருக்குது, சார்கிட்ட கேட்டுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா கிருத்திகை வழிபாடு. முருகர் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான கடவுளா இப்ப இருக்கார் இல்லையா? அப்படிப்பட்ட முருகருக்கு இந்த கிருத்திகை வழிபாடு பெண்கள் எப்படி செய்வது ரொம்பவே சிறப்பு.
ஸ்ரீ குருப்யோ நம. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நம. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நம. எனதருமை குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, முருகன் அப்படிங்கிறதுல நம்ம இப்போ சொன்னோம் பாருங்க, இந்த கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த கந்தர் அனுபூதியை காஞ்சி பெரியவர்கிட்ட ஒரு பக்தர் போய் கேட்டாராம்மா, டெய்லி நான் கந்தர் அனுபூதி தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் பணம் வரணும்னா நம்ம வந்து மகாலட்சுமி எல்லாம் வழிபாடு பண்ணணும், கந்தர் அனுபூதி சொன்னால் எனக்கு வந்து பணம் வருமா அப்படின்னு கேட்டாராம்மா. அப்போ மகா பெரியவர், காஞ்சி பெரியவர் வந்து ஒரு நீ இந்த கடைசியாக வருமே அது சொல்லு அப்படின்னாராமா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு முடியுது. என்ன சொன்ன கடைசியில்? குருவாய் வருவாய்ங்கிறதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. வருவாய்னா நீ வா அப்படின்னு அர்த்தம், வருவாய்னா உங்கள் வருமானம், உங்கள் வருவாய் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்குறோம் பாருங்கள். அப்போ வருவாய் அப்படின்னா பணம். அப்போ கந்தர் அனுபூதியை கூறினால் உங்கள் வருவாய் குகனாக வந்து உங்களுக்கு வருவாயை தரக்கூடியவனாக மாறிடும். அதனால் நீ கந்தர் அனுபூதியை பாராயணம் பண்ணிட்டு வா, உனக்கு வருமானம் வரும்னு சொன்னாருன்னு. ஸோ இந்த இடத்துல அது அந்த ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. அப்போ முருகப்பெருமானை கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே அப்படின்னு எல்லா கடவுள்களையும் வணங்கின ஒரு பாக்கியத்தை முருகன் கொடுத்துருவான். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியது முருகன் அப்படிங்கிற கதைகளெல்லாம் நாம் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த முருகன் வந்து ஒரு வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கு இருந்த ஒரு துவைத்த சித்தாந்தம்னு அதில் அவர் வாதிராஜன்கிறவர் அவர் பாடுறப்ப இந்த முருகனை சுதர்சன சக்கரத்தாழ்வாரினுடைய அம்சமாக வந்தவன் இவன். ஏன்னா சக்கரம், சுதர்சன சக்கரம் எப்படி நெருப்போ அப்படி நெருப்பிலிருந்து வந்தவன். அந்த நெருப்பு தான் சிவபெருமானுடைய கண்ணிலிருந்து வந்ததுன்னு ஒரு இது. அப்போ முருகனை வணங்கும் பொழுது பெருமாளை வணங்கின மாதிரி, முருகனை வணங்கும் பொழுது சிவனை வணங்கியது போல், முருகனை வணங்கும் பொழுது சக்தி ஆயுதம்னு கையில் இருக்கிற வேல் இருக்குது பாருங்க, அது அம்பா, அதுவே அம்பாள் தான், அம்பாளை வணங்கியது போல இப்போ எல்லா தெய்வங்களும் வணங்கிய பலனை இந்த முருகன் கொடுக்குறார். இப்போ சமீபமாக இந்த குரோதி வருடத்தில் முருகன் தான் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்கார். எங்கே பார்த்தாலும் முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நம்ம அரசே வந்து அகில உலக முருகன் மாநாடே நடத்திடுது. அப்படி இந்த குரோதி வருடம், குரோதி வருடத்திற்கு அதிபதியே செவ்வாய், செவ்வாய் என்றால் முருகன். அப்போ இந்த வருடத்தை ஆளுகின்ற கிரகமாகவே முருகப்பெருமான் இருந்திருக்கான். அதனால் முருகனை பற்றிய நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்படி கிருத்திகை விரதம் மாதா மாதம் வருது. ஆனால் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு விசேஷங்களை உடையதாக இந்த கிருத்திகை விரதம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய நமக்கு தெரிஞ்சது ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை மாத கிருத்திகை அப்படின்னு. இதில் ஆவணி கிருத்திகை விசேஷம், புரட்டாசி கிருத்திகை விசேஷம் எல்லாமே விசேஷமான நாட்களாகவே தான் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது இந்த சந்திரன் இருக்கானே, கிரகங்களில் சந்திரன் உச்சமான நிலையில் அமரக்கூடிய நட்சத்திரமே கிருத்திகை தான். ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது தான் சிவனுடைய தலையாக இருக்குது. அது கீழே தான் நெற்றிக்கண், அதுலேருந்து தான் முருகன் வந்தான். சந்திரன் தான் உச்சத்தை பெறக்கூடிய நீச்ச நிலையிலிருந்து உச்சத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அந்த விரதம் வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது. நட்சத்திரங்களில் நம் விரதம் இருக்கும் பொழுது நம்ம பாபங்கள், கர்ம வினைகள் எல்லாம் கரையுது. அவங்கவங்க ஜென்ம நட்சத்திரத்திலையும் இருக்கலாம். முக்கியமாக இது போக இறைகள் சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களில் விரதம் இருக்கும் பொழுது, திருவாதிரை பாருங்கள், மார்கழியில் விரதம், திருவோண விரதம் அப்படின்னு சொல்கிறோம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்கிறோம், வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறோம், ஆனி கேட்டை அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாமே பாருங்கள், அந்த விரத நாட்கள் எல்லாமே நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்டதாக வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாபங்கள் கர்மங்களை தீர்க்கக்கூடிய நாள். சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான நாள் தான் கிருத்திகை விரதம். இந்த தடவை வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய கிருத்திகை விரதம் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு அடுத்து அடுத்த மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய கிருத்திகை நாட்கள் எல்லாமே குருச்சந்திர யோகமான நாட்களாகவே இருக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி கிருத்திகை விரதம் இந்த ஒரு காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கிருத்திகை ஏன் விசேஷம்னா, முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி 6 தீப்பொறிகளாக போய் கார்த்திகை பெண்கள் கையில் குழந்தையா வளர்றார். அவங்க தான் அவங்கள வளர்க்குறாங்க. அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அருளிய ஒரு வரம் அவர்களுக்கு. கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால அவனுக்கு கார்த்திகேயன்னு பேர். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை குறித்து தவமேற்றுபவர்களுக்கு நல்லதெல்லாம் உங்கள் நாள் என்ன கிருத்திகைங்கிற நட்சத்திர நாளில் முருகனை வழிபடுபவர்களுக்கு இன்னல்கள் அனைத்தும் நீங்கி, இன்னல்களெல்லாம் நீங்கி சகல செல்வங்களையும் பெறுவார்கள். என்ன செல்வங்கள்? பணம் மாத்திரம் இல்லை, குழந்தை செல்வம், எல்லா செல்வங்களும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வரம் கொடுக்குறார் சிவபெருமான். அப்போ திருமணம் கைகூட, நீண்ட ஆயுள், குழந்தை பேரு கிடைக்க, அப்புறம் செவ்வாய் தோஷத்தினால திருமண தடைங்கிறோம். செவ்வாய் தோஷம் வேணான்ட்டாங்க, செவ்வாய் தோஷம் வேணான்ட்டாங்க, ராகு கேது தோஷம் வேணான்ட்டாங்க, திருமணம் இதிலேயே பாதிப்படையுது. அப்போ இந்த திருமண தடை நீங்க மேற்படி கிருத்திகை நாள் அன்னைக்கு விரதம் இருந்து, விரதம் இருந்துன்னா காலையிலிருந்து உபவாசமாக இருப்பது, உண்ணா நோன்புங்கிறது தான் விரதம். விரதம் அப்படின்னா ரதமாக, ரதம்னா தேர் மாதிரி இந்த உடம்பை பாதுகாக்கணும். அப்படி அந்த விரதம் அப்படிங்கிறப்ப விசேஷமாக அந்த இறைவனை இந்த உடல் என்கிற இந்த ரதத்தில் நிலைநிறுத்தி அவனை குறித்து அவன் நாமங்களையே சொல்லி அன்று முழுவதுமாக உண்ணா நோன்பு இருக்க முடிஞ்சவங்க இருங்க. உடம்பு முடியல இன்னைக்கு யாருக்கு இல்லை உடம்பு, எல்லாருக்கும் பிரச்சனை தான். ஸோ பழங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு அன்று முழுவதுமாக முருகனை நினைத்து விரதம் இருந்து அன்னைக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், ஸ்தோத்திரங்கள், ஜபங்களை செய்து 6 தீபங்களை சாயங்காலம் ஏற்றணும். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருந்து மாலையில் 6 நெய் விளக்குகளை ஏற்றி அந்த நட்சத்திரம் மாதிரி கோலம் போட்டு அந்த வடிவில் ஏற்றுங்க. 1 2 3 1 2 3ன்னு 6 விளக்குகளை அந்த ஷட்கோணம் போட்டு சரவணபவ என்னும் சட்கோணத்தை போட்டு அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்து முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை ஆராதனைகளை செய்து வர உங்களுக்கு இந்த கிருத்திகை விரதம் என்பது இந்த திருமண தடையை நீக்கக்கூடியதாக, குழந்தை பாக்கியங்களை கொடுக்கக்கூடியதாக, இன்னொன்று வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை தருவதாக இந்த கிருத்திகை விரதம் இருக்கும். முருகனை குறித்து செய்யக்கூடிய விரதங்களில் சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் ரெண்டுமே இருக்குது. இதில் கிருத்திகை விரதம் இவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதனால குருவாயும் உங்களுக்கு வந்து வருவாயும் தருபவனாக முருகன் அமையட்டும். உங்கள் எல்லா விதமான கஷ்டங்களும் இன்னல்களும் நீங்கி முருகப்பெருமானுடைய அருளாலே எல்லா நலன்களும் பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். கிருத்திகை விரதத்தின் சிறப்பு என்ன, முருகப்பெருமானை எப்படி வழிபடுறது, குழந்தை பாக்கியத்திற்கும் திருமண தடைக்கும் எப்படியெல்லாம் நம்ம வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்ன தகவல் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவலாக இருந்தது சார். நன்றி.
நன்றி.